மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்கன்னு கேட்குற நிலைமையிலேயே நாங்கள் இருக்கோம். நல்லது மட்டுமே நினச்சி வாழக்கூடிய நீங்கள் இன்னைக்கு பிறரால வஞ்சிக்கப்படுறீங்க. யாரு திட்டினா? போன வரவங்கெல்லாம் திட்டுறாங்க, போற வரவன்லாம் கருத்து சொல்றாங்க. அவன் வீட்டுக்கு அவனுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லைங்க, ஆனா அவன்லாம் வந்து எனக்கு அட்வைஸ் பண்றான். நான் இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தன் என்னுடைய பொறுப்பை எடுத்துக்கிறான். அவன் என்னோட சின்ன பையனா இருக்கலாம், நான் என்னால பேச முடியல, என்னால எந்த விதத்துலையும் அவனை வெளிக்காட்ட முடியல. நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துல. மகரம் ராசிக்கு 7ஆம் இடம். அடுத்தவங்களுக்காக செஞ்சு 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 ஓஞ்ச ராசின்னு சொல்லலாம். இந்த வேலை தொழில்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் அங்கேயே படுத்து கிடக்கக்கூடிய ராசி. ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்காம நான் வீட்டுக்கு வரமாட்டேன், எனக்கு 10,000 ரூபா சம்பளமும் சரி, 1,00,000 ரூபா சம்பளமும் சரி, என்ன வாங்கினாலுமே இந்த எஃபர்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா போடக்கூடிய மகர ராசி அன்பு சொந்தங்கள். இந்த வேலை செய்யற இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓனருக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கிறது. இந்த 10 வருஷம் 15 வருஷமா ஒரே கம்பெனியில வேலை செய்யறது. இவர் இல்லைங்க, ஓனர் இருக்க மாட்டாருங்க, எல்லாமே எங்க அண்ணன் தான் அப்படின்னு ஒருத்தவங்க பேர் வாங்குறாங்க. அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். அப்படின்னா அந்த இடத்துல இந்த மகர ராசியில நிறைய கிரகங்கள் இருக்கும். இல்லைன்னா மகர ராசி மற்றும் மகர லக்னம் அவங்க மட்டும்தான் இப்படி வேலையில பர்ஃபெக்ஷனா இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் மகரம் வாழ்க்கையில விட்டு கொடுத்துருக்காங்க. எது எது விட்டு கொடுக்க கூடாதோ அதெல்லாம் விட்டு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ஓஞ்ச ராசின்னு சொல்லலாம். ராசிக்கு 7ஆம் இடம் கடகம். எப்படி கடகம் யார்கிட்டயும் பேசுறது இல்லை, அந்த மாதிரி இன்னைக்கு மகரமும் யார்கிட்டயும் பேசுறது இல்லை. நிறைய வலி வேதனைகளோட இங்க பணம் தான் காரணம். பணத்துக்குண்டான கிரகம் சுக்கிரன். அவர் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ராசிக்கு யோகாதிபதியா இருந்தாலும் குரு நீசமாகறாருங்க. பணத்தை கையாள தெரியல, பணத்தோட மதிப்பு தெரியல. இருக்கும்போது எல்லாருக்கும் அள்ளி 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 கொடுத்தேன், கேட்காம கொடுத்தேன். என்னோட இடத்துல இருந்து என்னையவே நிறைய பயன்படுத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாருமே பணத்தை மறைச்சு மறைச்சு வச்சு இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கறத விட 4 மடங்கு வாழ்க்கையில முன்னுக்கு போயிட்டே இருக்காங்க. நீங்க ஏத்தி விட்ட ஏணியா அதே இடத்துல நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. நீங்க ஹெல்ப்புன்னு கேட்டாலே இன்னைக்கு டோர் க்ளோஸுங்க. எல்லா இடத்துலயும் இன்னைக்கு உங்களுக்கு டோர் க்ளோஸ். 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ அதே சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு 100 200க்கு கூட கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்திருக்கு. இன்னைக்கு மகர ராசிக்கு தான் நிதர்சனமான உண்மை. ஒத்துக்கலினாலுமே இன்னைக்கு பொருளாதாரத்துல எல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு காசுன்னு வரும்போது நான் கஷ்டப்படுறேன், ஏதாவது ஒரு வழியில கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், நான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கேனா, இந்த மாதிரி உங்களுக்குள்ளரையே நீங்க நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கீங்க. ராசியாதிபதி வக்ரமாய் இன்னைக்கு 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ராசிக்கு 6ல குரு இருக்காரு. எந்த சப்போர்ட்டுமே கிடைக்கவே இல்லை. ஒரு காலத்துல என்ன தொட்டவன் கெட்டான் அப்படின்லாம் நான் பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு சண்டைக்கு போனா கூட அது நான் நல்ல சண்டைக்காக தான் போறேன், இருந்தாலும் என் மேல தப்பான பழி வந்துருது. போற பக்கம் எல்லாமே எனக்கு தான் லாஸ். தன்மான சிங்கமான நீங்க இன்னைக்கு அமைதியாக ஒரு ஓரமாக உட்கார்றத பார்க்க முடியுது. எல்லா விதத்துலயுங்க. இவன் நல்லவன் கெட்டவன் தெரியாம பழகியிருக்கீங்க.
யார் யாரு என்னென்ன மாதிரின்னு தெரியாமையே பழகி வாழ்க்கையில நிறைய பொருளாதாரத்தை இழந்துட்டீங்க. இன்னைக்கு வாழ்க்கையில பக்குவப்பட்டு அமைதியா இருக்கீங்க. இதுதான் போயிட்டு இருக்கு இன்னைக்கு மகரத்தை பொறுத்த வரையும். சனீஸ்வர பகவான் 3ல, ராகு 2ல. பணத்தை பணம் பணம்னு ஓடுறீங்க இன்னைக்கு. அந்த பணம் கிடைக்குதா? தக்க வச்சுக்க முடியல, காப்பாற்ற முடியல, நான் நினைச்சதை பண்ண முடியல. இதுதான் இன்னைக்கு மகரத்தோடைய நிலைமை. நிறைய சொல்லிட்டே போகலாம். வெளியே ஒண்ணு வச்சு உள்ள ஒண்ணு பேச தெரியலிங்க, அதனால எனக்கு பொழைக்க தெரியலிங்க அப்படின்னு வெளியே உங்களை பத்தி நிறைய கருத்துக்கள் வருது. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு கேட்டுட்டு இன்னைக்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தியை நோக்கி நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க. குரு பாருங்க 6ல கடன் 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 கடனை நோக்கி ஓட வைக்கிறார். கடன் நினைச்சு பயப்பட வைக்கிறார். தூங்கியே பல நாள் ஆச்சு சொல்லலாம், தைரியமா சொல்லலாம். மகரத்தை பொறுத்த வரையும் தூங்கியே பல நாள் ஆச்சு. 2ல ராகு வந்தார் பாத்தீங்களா, குடும்பம் அன்னைக்கே காலின்னு சொல்லலாம். ஏற்கனவே பிறந்த கால ஜாதகத்துல ராகு அங்க இருக்கவங்க எல்லாமே சொல்லி வச்சிருங்க. இந்த 90, 89, 90, 91 இது எல்லாமே ராகு அங்க இருப்பார். அப்ப குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பாதிப்பு அப்படிங்கிற சொல்லலாம். நேற்று ஜாதகத்தை பார்க்கும்போது ராகு வராருங்க, ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னா, இல்லைங்க மேடம் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இன்னைக்கு கூப்பிட்டு ஒரு வருஷம் கழிச்சு அழுகுறாங்க. மேடம் என்ன மேடம் அவனுக்கு சொன்னீங்க அதே மாதிரி நடந்துருச்சு, அன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தது, இன்னைக்கு பாருங்க மேடம் அப்படியே 4 பக்கம் எனக்கு லாக் ஆயிடுச்சுங்க மேடம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. என்னைக்குமே கோச்சாரம் அப்படிங்கிறது மெதுவா அட்டாக் பண்றதுக்கு வரும். தசாபுத்தியோட சேர்ந்த கோச்சாரம் அப்படியே ஸ்ட்ராங்கா புடிச்சதுன்னா நமக்கு எந்த வழியிலும் வந்து வெளியே வரவே முடியாது. அந்த மாதிரி கோச்சாரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. இன்னைக்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்க போகுது? ராசிக்கு 3ஆம் இடத்துல வக்ரமாயி இருக்காரு. இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது 29ஆம் தேதிக்கு மேல நடக்க போகுது. 29 11ஆம் தேதிக்கு மேல என்ன மாதிரியான பலன்கள் முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரே கிரகத்தை மட்டும் தான் பேசுறோம், சனீஸ்வர பகவான் மட்டும்தான் பேசுறோம். அப்ப பிறந்த கால ஜாதகத்துல நிறைய கிரகங்கள், 9 கிரகங்கள் இருக்கும்போது அவங்களுடைய தசா புத்தி பிறந்த கால ஜாதகத்துல கிரக பலம் பலவீனம் அடிப்படையில பிறந்த கால ஜாதகம் தான் 100% தீர்வாகும். ஸோ நம்ம கோச்சாரத்தை பத்தி பேசும்போது 40% தான் பொருந்தும். அதுவும் சனியோட கோச்சாரம் மட்டுமே பேசுறோம். அப்ப பாருங்க அதோட எவ்வளவு பவர் இருக்கும் அப்படின்னு. இப்ப பிறந்த கால ஜாதகத்தம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி. ஏற்கனவே குரு இந்த ராசிக்கு பெரிய சப்போர்ட் பண்ண மாட்டாருங்க. வேற பணத்தையும் விரத்தையும் தான் அதிகமா கொடுத்துருவாரு. இன்னைக்கு 3ல வக்ரமா இருக்காரு. பொதுவா வந்து முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப பலமா இருக்கு. ஏதாவது ஒண்ணு பண்ணி வாழ்க்கையில முண்டி அடிச்சு ஜெயிச்சிடணும் தானே. இன்னைக்கு விட்டா நான் ஜெயிக்க முடியாதுங்க இனி வரக்கூடிய காலத்துல அப்படின்னு இன்னைக்கு தடாலடியான முடிவு, அதிரடியான முடிவு யார் எடுக்கிறாங்க அப்படின்னா மகரம்தான். இத்தனை நாளா எதுவும் பெருசா இல்லாம ஒரு ஹோப் இல்லாம இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள ஒரு ஹோப். ரெண்டாவது திருமணத்தை நோக்கி பயணிக்கிறேன். முதல் திருமணம் தான் வாழ்க்கையில பெரிய அளவுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தங்களும் மனவேதைகளும் அள்ளி தெளிச்சுட்டு போயிடுச்சு. ரெண்டாவது திருமணம் நார்மலா எல்லாரும் வாழ்ற லைஃப் தான் கேட்கிறேன். ஏன் இந்த சனீஸ்வர பகவான் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு?
அவர் குப்பையில இருந்து உயர்த்தி கோபுரத்துல கூட்டிட்டு போகக்கூடிய ஆளாச்சல்ல. நவகிரகத்திலே ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். அவரோட ராசியில பிறந்த நாங்க சாமியார் ராசின்னு வச்சுக்கலாம். தனுசு, மகரம், கும்பம், மீனம் நாலுமே சனீஸ்வர பகவான் மற்றும் குரு பகவான் வருட கிரகத்தோடைய ராசி. இதெல்லாமே சாமியார் ராசிங்க, அடுத்தவங்களுக்காக தேஞ்ச ராசின்னு சொல்லலாம். இப்ப இனி இந்த காலங்கள் எல்லாமே மாறப்போகுது. ரெண்டாவது திருமணத்திற்கு ஒரு சுகமான ஒரு நல்ல ஒரு யோகமான வாழ்க்கை அமைப்பு காத்துட்டு இருக்கு. ஊர் ஊரா விட்டு வெளியே போய் உங்க சகவாசமே ஆகாது, நான் வெளியே போய் ஜெயிச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலமா இருக்கும். வெளியில போய் ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல காலமா இருக்கும். உயர்ந்தவங்க என்னைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயர்த்தி விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இனி அவங்க உயர்த்தி விடுவாங்களா? அவங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்குமா? எஸ், நிச்சயமாக கிடைக்கக்கூடிய டைம். என்ன சொன்னாலுமே வாழ்க்கை நிலை மோசமா தான் இருக்குன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி எல்லாம் இதெல்லாம் மாறி ஒரு உன்னதமான வாழ்க்கை காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சாரம் தான். ஆல்ரெடி சொன்ன மாதிரி 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் பணிக்கும் போது நிச்சயமா பலன்கள் மாறுபடும். பிறந்த கால ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் உங்களை நிச்சயமாக பாதுகாப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.